நாம் எத்தனையோ திரைப்படங்களை பார்த்துருப்போம். ஆனாலும் ஒரு சில திரைப்படங்கள் மட்டும்தான் நம்மளுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். அதுலேயும் காதலை தழுவி எடுக்கப்பட்ட எல்லா திரைப்படமுமே வெற்றி பெற்றிருக்குன்னு தான் சொல்லலாம். ஆனாலும் பாருங்களேன், நிறைய படங்கள் இப்போ ரீசண்டாக நம்ம மனசுக்குள்ளே நிற்காத மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இதன் மத்தியிலும் ஒரு படம் வந்துச்சு, இன்றைக்கும் வெற்றி நடை போட்டு தான் இருக்குது பாருங்க. ஆமாங்க, நான் அமரன் திரைப்படத்தை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். அமரன் திரைப்படம் வெளியாகி ஓராண்டு நிறைவு பெற்றிருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவான அமரன் திரைப்படம் தீபாவளி வெளியீடாக போன வருஷம் அக்டோபர் 31ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாச்சு. இந்த படத்தை நடிகர் கமல்ஹாசனின் RKFI தயாரிப்பு நிறுவனம் தயாரிச்சிருந்தாங்க. மறைந்த தமிழக இராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் ரசிகர்களிடையே பயங்கர வரவேற்பை பெற்றது. இதிலும் சிவகார்த்திகேயன் மேஜர் முகுந்தாகவும் முகுந்தின் மனைவி இந்துவாக நடிகை சாய் பல்லவியும் நடிச்சு அசத்தி இருப்பாங்க. இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்திருந்தார். உலக அளவில் கிட்டத்தட்ட 900க்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் அமரன் திரைப்படம் வெளியாச்சு. இந்த திரைப்படம் ரூபாய் 350 கோடிக்கும் அதிகமான வசூல் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படம் OTTயில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருது. சிவகார்த்திகேயனுக்கு பெரிய பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்தது அப்படின்னு சொல்லணும்னா இந்த படம் தான். சாய் பல்லவிக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த படம். அமெரிக்காவில் நடைபெற்ற உலக கலாச்சார திரைப்பட விழாவில் அமரன் திரைப்படம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. கடந்த வருடத்திற்கான டாப் 10 ஊக்கமளிக்கும் படங்கள் லிஸ்டிலையும் அமரன் திரைப்படம் இடம் பிடிச்சிருக்கு. இதன் மூலம் அமரன் திரைப்படத்திற்கு சர்வதேச அளவில் அங்கீகாரம் கிடைச்சது அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கப்படுது. மறைந்த மேஜர் முகுந்த் பிறந்த நாளை ஒட்டி அமரன் படக்குழு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அமரன் படத்தை இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமி பாலிவுட்ல படம் ஒன்றை இயக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்நிலையில அமரன் திரைப்படம் வெளியாகி ஓராண்டு நிறைவையொட்டி கமல்ஹாசனின் RKFI தயாரிப்பு நிறுவனம் போஸ்டர் மற்றும் வீடியோ வெளியிட்டு இதை உற்சாகமாக கொண்டாடி இருக்கிறாங்க. காலத்தால் அழியாத காதல் திரைப்படங்கள் வரிசையிலையும் மக்களுக்கு நல்ல விஷயத்தை, நம்மிடையே இப்பேற்பட்ட இராணுவ வீரர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்ற ஒரு விஷயத்தையும் அமரன் திரைப்படம் நமக்கு வெளிக்காட்டியிருக்கு.